அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் Venus M Esakkivelu. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. அனைவருக்குமே இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு நான் ஒரு நல்ல தகவலாக ஒரு நல்ல விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தான் இயற்கையோடு சம்பந்தப்பட்ட. சும்மா இயற்கை இயற்கை அப்படின்னு சொன்னால் மட்டும் போதாது, அதை நம்ம எப்படி வழிமொழியணும், அதை நம்ம எப்படி காப்பாற்றணுங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நகர்ந்தா போதும். அதோடு இணைந்து இந்த வாஸ்துவோடு இணைந்து இந்த இயற்கை சம்பந்தப்பட்ட ஒரு அதி அற்புதம்னு சொல்லலாம். ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இது. ஒரு வீனஸ் அப்படின்னாலே ஒரு வித்தியாசமான ஒரு நான் ஒரு விஷயத்தை கொடுப்பேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக இனிமேல் நீங்கள் இந்த தவறை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள், அவ்வளோதான். அப்போ அந்த வகையில் ஒரு வீடு அப்படிங்கிறது வாஸ்து முறைப்படி எல்லா விஷயங்களையும் சில விஷயங்கள் தவறாக இருக்கும், சில விஷயங்கள் சரியான முறையில் அமைச்சிருப்பீங்க. இப்போ தவறுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் செய்யக்கூடிய தவறை திருத்துறோம்னு சொல்லிட்டு செய்யக்கூடிய தவறுகள் என்ன, அந்த தவறுகளில் முக்கியமான தவறு தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். ஒரு வீட்டில் இப்போ வாஸ்து தெரிகிறதுக்கு முன்னக்கூட்டி மரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வளர்க்குறாங்க. வாஸ்து தெரிந்த நபர்களும் சில இடங்கள்ல அந்த இயற்கையாகவே சில இடங்கள்ல அது மரமாக உருவாகிறது. வீடே சரியான முறையில் கட்டியிருந்தாலும் கூட அந்த மரங்கள் அப்படிங்கிறது அவங்கள எதிர்பாராத விதமாக உருவாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கு. அப்ப இயற்கையின் அற்புதத்தை உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும். நான் ரீசெண்டாக ஒரு அப்பாயின்மெண்ட் போயிருக்கும்போது அந்த வீட்டில் நிறைய மரங்கள் இருந்தது. அந்த மரங்களை வாஸ்து நிபுணர்கள் வெட்ட சொல்றாங்க சார், அப்போ அது சரியா தவறா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த கேள்விகளோட பயணம் பண்றீங்க. அப்போ அந்த நான் வாஸ்து பார்க்க போனேன் இல்லையா, அந்த அப்பாயின்மெண்ட் பார்த்த வீட்டில் மரங்கள் இருக்குது. ஆனால் மரங்கள் இல்லைன்னு சொல்லலை, மரங்கள் ஒரு இடத்துல இருக்குதுன்னு வைங்களேன். அது அந்த இடத்துல மரங்கள் இருக்கக்கூடாது என்பதுதான் ஒரு சரியான ஒரு விஷயம். ஆனால் அது ஏன் இருக்கக்கூடாது, எதுக்காக இருக்கக்கூடாது, நம்ம ஏன் மரத்தை தெற்கும் மேற்கும் சார்ந்து வைக்கணும், இது தெரியாம வாஸ்து தவறுகளை நான் சரி பண்றேன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் தவறுகளை நீங்க பண்றீங்க. அந்த தவறுகளை தயவு செய்து எந்த ஒரு வாஸ்து நிபுணர் மரங்கள் இந்த இடத்துல வச்சா தப்பு, நீங்க வெட்டிருங்க, அந்த மரத்தை வெட்டிருங்கன்னு சொல்றாங்க அப்படின்னாலே நீங்க மிக மிக பாதிப்புக்கு மேலே பாதிப்பு ஆக போறீங்க அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நான் எந்த வீட்லேயும் போய் எந்த ஒரு வாஸ்து பார்க்குற வீட்லேயும் போய் மரத்தை வெட்ட சொல்லவே மாட்டேன். என்னுடைய அப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு சரியானாலும் கூட மேற்கொண்டு அந்த பாதிப்பு உங்களை கண்டினியூட்டி பண்ணுமே தவிர அது ஸ்டாப் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிச்சயமாக இருக்காது. இதை நல்லா புரிந்து கொண்டு வாஸ்து பார்க்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸான ஒரு வாஸ்து நிபுணர் வந்து இப்படி சொல்றாரு சார், ஒரு தலை சிறந்த வாஸ்து நிபுணர் பேரை சொல்லி சொல்றாங்க. அப்போ நான் வந்து தலை சிறந்த வாஸ்து நிபுணர் அப்படின்னால எல்லாருமே வந்து இயற்கையோட கனெக்ட். அப்போ அந்த இயற்கையை வந்து புரிந்து கொண்டு வாஸ்து பார்க்க தெரியாதவங்க வந்து நிச்சயமா ஒரு தலை சிறந்த வாஸ்து நிபுணராக இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ ஒரு பெரிய ஒருத்தர் சொன்ன உடனே அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை வெட்டி ஒருத்தவங்க ஒரு வீட்டுல மரத்தை வெட்டுறாங்க. மறுநாள் பார்த்தா அந்த வீட்டுல ஒரு இழப்பு ஏற்படுது. அப்போ நீங்க அந்த ஒரு பெரிய ஒரு வாஸ்து நிபுணர் சொல்றாங்கன்னு மரத்தை வெட்டிட்டு ஒரு இழப்புக்கு ஆளாகுறீங்க. மரம் என்பது ஒரு உயிருடன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். சும்மா எடுத்த உடனே ஒரு வீட்டில் போய் நீங்க மரத்தை வெட்டுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் தயவு செய்து என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாரா இருந்தாலும் சரி, வாஸ்து நிபுணராக இருக்கீங்க அப்படின்னா மரத்தெல்லாம் வெட்ட சொல்லாதீங்க. வெட்டக்கூடிய அவங்களுக்கும் பாதிப்பு, வெட்ட சொல்ற உங்களுக்கும் பாதிப்பு, வெட்டுறான் பார்த்தீங்களா அவனுக்கும் பாதிப்பு. இதை மட்டும் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி, சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, மரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெற்கும் மேற்கும் தான் வளர்க்கணும், கிழக்கும் வடக்கும் வளர்க்கக்கூடாது. இன்கேஸ் உங்கள் வீட்டில் மரம் வளர்ந்தாச்சு, மரம் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய உயர்ந்த மரங்கள் வந்து கிழக்கிலும் வடக்கிலும் இருக்குதுன்னு வைங்க. அப்போ அந்த மரத்தை வாஸ்து நிபுணர் வந்து வெட்ட சொல்றாரு அப்படின்னா நீங்கள் முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வாஸ்து நிபுணர் ஒரு 10 பாயிண்ட் கொடுப்பார். இந்த மரத்தை தவிர நீங்கள் மற்ற சப்ஜெக்ட் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க. மரத்தை தவிர நீங்கள் மற்ற சப்ஜெக்ட் என்னெல்லாம் தவறு சொல்கிறாரோ அதை எல்லாத்தையும் முதல்ல கிளியர் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த இயற்கை வந்து அது பாதிப்பு அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அது பாதிப்பு. உங்களை ஏதோ ஒரு விஷயத்துல அது வந்து பாதுகாத்திருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து மீண்டும் அடுத்த கட்டம் செல்வதற்கு நிச்சயமாக அந்த இயற்கை உங்களுக்கு உதவி செய்யும். நீங்க இயற்கையை அழித்து தான் வந்து நான் வந்து முன்னேற முடியுமா அப்படின்னா நிச்சயமா முன்னேறவே முடியாது. நீங்க மரத்தை வெட்டி தான் முன்னேறுவீங்க அப்படின்னா அது சரித்திரத்திலே கிடையாது. ஒரு மரத்தை வெட்டினாதான் அந்த வீடு வந்து உருப்படும் அப்படின்னா அவன் அந்த சொல்ற எந்த ஒரு வாஸ்து நிபுணரும் அவன் வாஸ்துக்கு தகுதியே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இந்த மரத்தை வெட்டுறது, அப்புறம் அந்த வீட்டுக்கு முன்னாடி கிணறு வெட்டுறது, இதே போல நிறைய விஷயங்கள் இருக்கு. இயற்கைக்கு புறம்பாக நான் சில விஷயங்கள் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல அப்படியே ஓப்பன் சேலஞ்ச் கொடுப்பேன்.
அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பயணம் பண்ணணும். நிறைய வாஸ்து குறித்த தேடல்கள் வந்து மக்களுக்கு தெரியாததுனால தான் இப்படி பொய்யான தகவல்கள் பின்னாடி வந்து போக வேண்டியிருக்கு. அப்போ மரம் வந்து ஒரு வீடை வந்து பாதிச்சிரும். நிறைய வீடுகளில் மரம் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். நம்ம வீடு இப்போ புதிதாக கட்டுறீங்கன்னா நீங்கள் ஒரு கார்டன் வச்சு மரம் வளங்க, புதிதாக ஒரு தோட்டம் வாங்கி வளங்க, இல்லை உங்களை வீட்டிலேயே வளர்க்கணும் அப்படின்னா தெற்கும் மேற்கும் சார்ந்து வளங்க, அது தப்பே கிடையாது. வீட்டில் மரம் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றது வந்து எவனுக்கும் உரிமை கிடையாது. அப்போ மரத்தை வைத்து பாதிப்புகள் நீங்கள் சொல்லக்கூடாது. ஒரு மரம் வைக்க போறீங்க அப்படின்னா, இப்போ குழந்தைகளை வைத்து யாராவது குழந்தைகள் பாதிப்புன்னு சொன்னாங்கன்னா, நீங்கள் குழந்தைகள் அப்படின்னா பெத்தாச்சு வளர்த்து தான் ஆகணும். அதை வச்சு நீங்கள் பாதிப்பு பாதிப்புன்னு சொல்றதை முதல்ல நிறுத்துங்க. ஒரு மரம் அப்படிங்கிறது உங்களுடைய பரம்பரைக்கும் அது வந்து வாரிசுகள், அதாவது வம்சம் சொல்லக்கூடிய அந்த வம்சம் விரித்து சம்மந்தப்பட்டது. வேப்ப மரம் வச்சா இப்படி ஆயிரும், முருங்கை மரம் வச்சா இப்படி ஆயிரும், ஆலமரம், அரச மரம், இப்படி மரத்தை வந்து தயவு செய்து சுட்டி காட்டுறதை விட்டுருங்க. எந்த மரம் வச்சா நல்லதோ அந்த மரம் வைங்க. உங்களுக்கு எந்த மரம் காற்று வருமோ அதை பயன்படுத்துங்க, சரிங்களா? அப்போ மரத்தை வெட்டாதீங்க தயவு செய்து. வாஸ்து நிபுணர் வந்து சொல்றாருன்னா நீங்கள் வந்து ஒரு 10 விஷயத்துல நீங்கள் அந்த 4-5 விஷயங்களை, இப்போ நான் ஒரு வீட்டுக்கு கன்சல்டேஷன் போகும்போது அந்த மரத்தை தவிர மற்ற விஷயங்களை பண்ண சொல்கிறேன். அந்த விஷயங்களை அவங்க பண்ணுறாங்க. அந்த மரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தானாகவே வந்து மரம் எந்த ஒரு விஷயத்துக்கு பயன்பட்டாலும் கூட பயப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரம் இருந்தால் தான் காற்று வரும், காற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். நிறைய வீடுகளில் சூரிய வெளிச்சம் வேணும், சூரிய வெளிச்சத்தை மறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை வெட்டியிருந்தீங்க. அந்த மரம் இல்லைன்னா மூச்சு பிரச்சனை வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து எந்த வீட்டிலலாம் மரத்தை வெட்டியிருக்காங்களோ அந்த வீட்டிலலாம் வந்து இமீடியட்டாக வந்து ஒரு மூச்சு திணறலுக்குரிய பிரச்சனைகள் அந்த வீட்டில் இருக்குதுங்கிறது தான் நிச்சயமான உண்மை. அப்போ யாரும் வந்து மரத்தை தயவு செய்து வெட்டாதீங்க. இது இந்த சுதந்திர தினத்தை ஒட்டி இயற்கையான விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்போ வாஸ்து நிபுணர் முட்டாளா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா, என்னை ஃபாலோ பண்ணுறீங்க, என் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பண்ணுங்க. சரி சார், மரத்தை வந்து வெட்டலை, அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து மற்ற விஷயங்களை செய்யும்போது அந்த இயற்கை நிச்சயமாக வந்து மரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து காற்றினால், அதாவது நீங்கள் வெட்டி சாய்ப்பதை விட அது தானாக சாயும் போது அது நிச்சயமாக உங்களின் நிலை அது சரியாகும் போது அந்த மரம் ஆட்டோமேட்டிக்காக உங்களை விட்டு அது அதுவாகவே அது சாய்ந்து உங்களை வந்து இவ்வளோ நாள் நீங்கள் பாதுகாத்ததுக்கு தயவுசெய்து நன்றி சொல்லுங்கள். இவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
சூரிய வெளிச்சம் வரல சார், மரம் நிற்கிறதுனால தான் மறைக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கிளைகளை வந்து கொஞ்சம் அதை வந்து கிளைகளை வந்து வெட்டி விடுங்க. அதையே வந்து நான் வந்து சொல்ல மாட்டேன் சார், மரத்தை வெட்டலாமா வெட்டக்கூடாதா? ஒருத்தர் அவ்வளோ அவ்வளோ டெக்னிக்கலாக என்கிட்ட கேட்காரு, வெட்டணுமா வேண்டாமா சார்? நான் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். வெட்டுறதும் வெட்டாததும் அவன் பாடு. அவன் நான் எதுக்கு இயற்கையை போய் சொல்லணும், நீ இந்த மரத்தை வெட்டினாதான் நல்லா இருப்ப அப்படிங்கிறது. அது இயற்கையை வீணடித்து தான் ஒருத்தன் நல்லா இருப்பான் அப்படின்னா அது வந்து உண்மையிலே சொல்றேன், அது நடக்கவே நடக்காது. நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஒரு மரம் வந்து உங்களை பாதுகாத்திருக்கும், அது யாருக்கும் தெரியாது. போவான் நேராக அந்த வடகிழக்குல மரங்கள் இருந்தோடனே நான் போன வீடுகளில் பார்த்தீங்கன்னா தானாகவே மரம் வந்து விழுந்திருக்கு. இப்போ நான் போய் சொல்லிட்டு வருவேன் இல்லையா, 10 டிப்ஸ் சொல்லிட்டு வருவேன். அவங்க அதெல்லாம் பண்ணிட்டு ஒரு சிறிது நாட்கள் கொஞ்ச நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த மரம் வந்து தானாகவே விழுந்துடும். அப்போ அதுக்கான நிலையை வந்து உணர்ந்து, ஒரு பயங்கரமான காற்று அடிக்கிறதுன்னு வைங்களேன், நீங்களாம் வெட்ட வேண்டாம், அதுவே அது தன்னைத்தானே சாய்த்து கொள்ளக்கூடிய, தன்னைத்தானே உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இயற்கை அமைப்பும் தன்னைத்தானே சாய்த்து கொள்ளக்கூடிய அமைப்பும் தான் அந்த மரம். மரங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன் அப்படி தான் பண்ணுவேங்கிற சப்ஜெக்ட் வேண்டாம். எந்த ஒரு வாஸ்து நிபுணரும் மரத்தை வெட்ட சொல்கிறாங்கன்னா தயவுசெய்து வெட்டாதீங்க. அப்புறம் வந்து மிக நேர்த்தியாக சொல்லுவாங்க, இதை வெட்டினாதான் உங்களுக்கு வந்து அடுத்த கட்டம் நீங்கள் நகர முடியும். அதெல்லாம் கிடையவே கிடையாது, ஆணித்தனமாக நான் சொல்கிறேன். ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொதுவாகவே வந்து கிழக்கும் வடக்கும் இனிமே வீடியோ பார்க்குறீங்கன்னா கிழக்கும் வடக்குல மரம் வைக்காதீங்க. சரி, இப்போ ரீசெண்டாக ஒரு வாஸ்து நிபுணர் வந்து ஒரு இடத்துல போய் அவ்வாறு மரத்தை வெட்ட சொல்லி அந்த வீட்டில் ஏற்பட்ட இழப்புகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே வெட்டினாலும் கூட உங்களுக்கு அருகாமையில் அதே மூலையில் அதே இடத்துல உங்களுக்கு அந்த மரம் வந்து ஆணி வேறாக வந்து நிற்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் தவறு வேணால் செஞ்சு பாருங்க, அந்த தவறுக்கு வேணால் தண்டனை அனுபவிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஆனால் வாஸ்து நிபுணர் சொன்னாருன்னு சொல்லாதீங்க. இவ்வளோதான் என்னுடைய கருத்து. நான் யாருக்கும் மரத்தை வெட்ட சொல்லி இதுவரை பரிந்துரை பண்ணவே இல்லை. அப்படி யார் பரிந்துரை பண்ணாங்களோ அவங்களுக்கு அந்த அதற்குரிய தண்டனையை அவங்க அனுபவிச்சுக்கிடுவாங்க, அவ்வளோதான். இனிமேல் வாஸ்து நிபுணர் கூட என்னுடைய வீடியோ பார்க்குறாங்கன்னா மரத்தை டச் பண்ண மாட்டாங்க. இவ்வளோ தூரம் நான் பேசினதுக்கப்புறம் டச் பண்ணதுக்கே பயப்படுவாங்க அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன். தயவுசெய்து நீங்கள் இந்த தவறை பண்ணாதீங்க. சூரிய வெளிச்சம், காற்று எல்லாமே வரும். அந்த எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் எனர்ஜி அப்படிங்கிறது. அந்த மரம் இல்லைன்னா காற்று இல்லை. அந்த மரத்துக்கு கிளையை வந்து நீங்கள் அது கூட சில இடங்கள்ல அதுவாகவே அது வந்து விழுந்துருது, அந்த வெளிச்சத்தை கொடுத்துருது. அதனால ஃபைனலாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு வீடு கட்டுறதுக்கு செங்கல், மணல், சிமெண்ட்டு, பில்லரு, கம்பி எவ்வளவோ விஷயங்களை வச்சு வீடு கட்டுறீங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 வருஷம் கூட இருக்க மாட்டேங்குது. சாயக்கூடிய ஒரு கிராக் ஆயிடுது, வெடிச்சிருது. இதே போல சொல்லுவேன். ஆனால் மரத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பில்லர் தாங்கலும் கிடையாது. நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு பனை மரங்களெல்லாம் போய் பாருங்க. அந்த பனை மரத்தின் அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வில்லு போல வளைந்து நிற்கக்கூடிய அம்சங்கள்லாம் அந்த மரம் இருக்கும்.
எவ்வளவோ புயல் காற்று அடித்தும் கூட அந்த மரங்கள் ஓயாமல் நிற்கிறத நிறைய மரங்களை நான் பார்க்குறேன். சில மரங்கள் அந்த அடித்து செல்றது வழக்கம்தான். அப்போ எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறது இயற்கைக்கு நிச்சயமாக தெரியும். தேவையில்லாத விஷயங்களை பண்ணீங்கன்னா அதுவே அழிச்சிரும், அவ்வளோதான். இயற்கை தான் நீங்கள் கடவுள். நான் இப்போ இந்த திருச்செந்தூர் முருகர் திருப்பதி பெருமாள் முன்னால் உங்களுக்கு சொல்கிறேன், இயற்கை இல்லைன்னா யாருமே இல்லை. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நிறைய இடங்கள்ல மரங்களுக்காக இப்போ போராட்டம் நடக்கக்கூடிய விஷயத்தை நான் பார்த்ததுனால மரத்திற்கு நீங்கள் மரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தயவு செய்து இன்டிமேட் பண்ணாதீங்க. அது ரொம்ப ரொம்ப மோசமான விளைவுகளை உங்களுக்கு கொடுக்கும். சென்னையில் நான் ஒரு வீடு பார்க்கும்போது அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு மரம் போகுது. அவர் அந்த மரத்தை வெட்டாமல் அந்த வீடை அப்படியே சுற்றி கட்டியிருக்காரு. அந்த மரத்தை சுற்றி வீடு கட்டியிருக்காரு. அவர் நல்லா இருப்பாரா அப்படின்னா நிச்சயமா நல்லா இருப்பாரு. எந்த ஒரு மனிதனும் தீங்கு நினைக்கக்கூடாது, ஒரு மரத்துக்கு கூட தீங்கு விளைவிக்க கூடாதுன்னு நினைக்கிற எந்த ஒரு மனிதனுக்கும் வாஸ்து வேலை செய்யாது. இதை புரிஞ்சுக்கோங்க. அதனால எல்லாருமே அடுத்த கட்டம் நகரணும், மரங்களை வளங்க. ரோட்ல எவ்வளவோ இடங்கள் இருக்கு, காடுகள் இருக்கு, எவ்வளவோ இடங்கள் இருக்கு மரம் வைக்கிறதுக்கு. நீங்க மரங்களை நட தொடங்குங்கள். இதுதான் என்னுடைய வேண்டுகோளாக நான் வந்து முன்வைக்கிறேன். தவறான விஷயம் நான் யாராவது எடுத்து வச்சாங்க அப்படின்னா நிச்சயமா நான் அதை வீடியோ பதிவு வாயிலாக நிச்சயமா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். இது உண்மை சத்தியம். இதுதான் உண்மை. இயற்கைக்கு புறம்பா எவனாவது வீடியோ போட்டான், இயற்கைக்கு புறம்பாக யாராவது பேசுறாங்க அப்படின்னா நான் நிச்சயமா கொந்தளிச்சு அதுக்கு பதில் கொடுப்பேன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதுதான் வீனஸ் வாஸ்துவின் நோக்கமும் தத்துவமும் கூட. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.